أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قالوا يا شعيب, ஷுஐபுடைய சமுதாயம் அந்த ஷுஐபை அழைத்து கூறினார்கள், அஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா யஅபுது ஆபாஉனா, உன்னுடைய தொழுகைதான் எங்கள் முன்னோருடைய வணக்கத்தை எல்லாம் தடுக்கின்றதா? அல்லது அன் நஃபஅல ஃபி அம்வாலினா மா நஷாஉ, எங்களுடைய பொருளில் எவ்வாறு நாங்கள் செய்வது என்பதையும் உன்னுடைய தொழுகைதான் அதை தடுக்கின்றதா? இன்னக லஅன்தல் ஹலீமுர் ரஷீத், நிச்சயமாக நீர் பொறுமையாளர் நேர்வழி உள்ளவர்தான் என்று கேலியாக கூறினார். அதற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், யா கௌமி அரைத்தும் இன் குன்து அலா பையினத்தின் மின் ரப்பி வ ரஸகனி மின்ஹு ரிஸ்கன் ஹஸனா, எனது சமுதாயமே, நீங்கள் கவனிக்கவில்லையா? என் இறைவனிடமிருந்து எனக்கு அத்தாட்சிகள் வருகின்றது, அவன் எனக்கு அழகிய முறையிலே உணவுகளை வழங்குகின்றான். எனவே வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன்ஹு, எதை விட்டு உங்களை நான் தடுக்கின்றேனோ அதற்கு உங்களுக்கு நான் மாறு செய்வேன் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? நிச்சயமாக நான் மாறு செய்யவே மாட்டேன். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது, என்னுடைய நோக்கம் என்னவென்றால் முடிந்த அளவிற்கு உங்களை சீர்திருத்துவதுதான் என்னுடைய நோக்கம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வை அன்றி நல்லுதவி என்பது கிடையாது. எனவே அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப், அவன் பக்கமே நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், அவன் பக்கமே மீளக்கூடியவனாக நான் இருக்கின்றேன் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்திற்கு கூறினார்கள். இந்த வசனம் 11வது அத்தியாயத்தில் 87, 88 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த சமுதாயத்துக்கும் நடந்த செய்தியை எல்லாம் இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த சமுதாயம் கூறியது, உன்னுடைய தொழுகைதான் எங்களை தடுக்கின்றதா? நாங்கள் எதை வணங்குகின்றோமோ, எங்களுடைய முன்னோர்கள் எதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, எங்களுடைய முன்னோர்கள் எதை இறை வணக்கம் என்று நன்மையான காரியம் என்று செய்து வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அது உன் தொழுகைதான் தடுக்கின்றதா?
மேலும் நாங்கள் எங்களுடைய பொருளிலே எங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், இதுவும் உன்னுடைய தொழுகை தடுக்கின்றதா என்று கேட்டார்கள். ரெண்டு விஷயத்தை அவர்கள் கேட்கின்றார்கள். ஒன்று, எங்களுடைய முன்னோருடைய அந்த செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், நீ தொழுகை சொல்கின்றாய் எங்களை, அதே போல நீ ஜக்காத் கொடுக்க சொல்கின்றாய், எங்க பொருள் இது, நாங்க எப்படி வேணாலும் செய்யலாம், ஆனால் நீ சொல்லக்கூடியது வந்து எங்களை தடுக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனையும் அல்லாஹ்வுடைய தூதர் மூலியமாகவும் இந்த வசனத்தின் மூலியமாக நாம் வழங்குகின்றோம். முதலாவது, ஒரு மனிதன் தொழுதால் தொழுகையோடு அப்படியே முடிஞ்சு, நம்ம வணக்க வழிபாடு அதோட முடிஞ்சிச்சு, அப்புறம் நம்ம யார்கிட்ட வேணாலும் எந்த உதவி வேணாலும் கேட்டுக்கொள்ளலாம் என்பது கிடையாது. எந்த வணக்கத்தை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்பது கிடையாது. ஏனென்றால் அன்றைக்கு உள்ளவர்களே விளங்கி இருந்திருக்கிறார்கள், தொழுதால் வேற எந்த ஒரு வணக்கத்துக்கும் அவன் செயல்படுத்தார், அல்லாஹ்வை மட்டுமே அவன் வணங்க வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி கேட்க வேண்டும், அல்லாஹினால் தான் எல்லாமே ஆகிறது என்ற அந்த அடிப்படையான கொள்கை இந்த தொழுகையின் மூலியமாக உண்டாகணும். இங்க பள்ளியில தொழுகிற வேண்டியது, அப்புறம் கையில முடிச்சு போடுகிற வேண்டியது, பள்ளியில தொழுகிற வேண்டியது, அல்லாஹ்வே உன்னிடத்தில் தான் உதவி கேட்கின்றேன், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகின்றேன், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம். சாதாரணமாக சொல்ல அல்லாஹ் உன்னை நாங்கள் வணங்குகின்றோம் என்று சொல்ல, ஈயாக்க நஅபுது உன்னையவே வணங்குகின்றோம் அப்படின்னு இங்க சொல்லிட்டு வெளியே போய் என்ன செஞ்சிடறது, கடை வச்சிருக்கவங்க அவங்க என்ன செய்றாங்க, ஒரு எலுமிச்சை மரத்தை கட்டி தொங்க விட்டுட்டாங்க. நம்பிக்கைகள் எப்படியெல்லாம் போகுது. ஒரு மனிதன் தொழுகையாளியாக இருப்பதோடு மட்டும் அவன் நின்று விட போவதில்லை. அதைத்தான் இந்த வசனம் குறிப்பிடுகின்றது. நீ தொழுகை சொல்வதன் மூலியமாக எங்களுடைய முன்னோருடைய கலாச்சாரத்தை எல்லாம் அது தடுக்குதா, அதை நாங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க என்றால் என்ன பொருள்? ஒரு மனிதன் தொழுதால் தொழுகையின் மூலியமாக யாரை வணங்குகின்றோம்? அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குகின்றோம். அந்த தொழுகையின் மூலியமாக அல்லாஹ் ஒருவரிடம் மட்டும் நாம் உதவி தருகின்றோம். அப்படி என்றால் வேறு எந்த ஒரு வணக்கத்தையும் இறைவனுக்கு நிகராக வேறு எவருக்கும் ஆக்கிவிடக்கூடாது. உதவி என்பது அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும் அப்படிங்கிற செய்தி இந்த வசனத்தின் மூலியமாக என்ன செய்து நாம் வழங்குகின்றோம். இன்னைக்கு முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறார்கள்? தொழுவாங்க, எல்லாம் முடிஞ்சு. அங்கிட்டு போனா என்ன செய்யறது? வீடு கட்டுறானா வீட்டுல ஒரு பூசணிக்காய் தொங்க வைக்கிறார். யாரு? முஸ்லீம் வீடு கட்டுறாரு, பூசணிக்காய் தொங்க வைக்கிறார். கண் பட்டுமா? அவன் 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறவன் இந்த ஒரு 10 ரூபா 5 ரூபா பூசணிக்காய் என்ன செய்யுது? எல்லாத்தையும் தடுத்துறது, எல்லா கண்திஷ்டிகளையும் பார்வைகளையும் தடுத்துறது. இந்த மாதிரியான நம்பிக்கை, இது என்ன நம்பிக்கை? அதே போன்று கடை வைத்திருக்க பொருளை என்ன செய்றாங்க?
கடையில முன்னாடி இரும்பு சவுத்த போட்டுருக்காங்க. பெரிய நாகூர் போட்டா தர்கா போட்டா பூரா 5 போட்டா இப்போ வச்சிருப்பாங்க. 5 சாமி வச்சிருக்க மாதிரி இவர் என்ன செய்யறாங்க, 5 போட்டா நாகூர் தர்கா, ஏர்வாடி தர்கா, அஜ்மீர் தர்கா, மக்கா மதீனா, இதே மார்க்கம். ஆனா தொழுகையாளியா இருப்பார். அந்த கடைக்கு யார் போவார்? யாசி ஓதுறதுக்கு அது போவார். இப்படிப்பட்ட வணக்கங்கள் எல்லாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் செய்தார்கள், அவங்க செய்தார்கள், இவர்கள் செய்தார்கள் என்பதெல்லாம் அங்கு கிடையாது. அல்லாஹ்வை நாம் வணங்க ஆரம்பித்து விட்டால் தொழுகை ஒன்றுதான் நம்முடைய எல்லா ஷிர்கையும் தடுக்கும், எல்லா விதமான மிருகத்தையும் தடுக்கும். மற்ற வணக்க வழிபாடுகள் எல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படாதவைகள் எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதையும் அந்த தொழுகை தான் அந்த மனிதனை என்ன செய்யும், தடுக்கும். குர்ஆன் அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லும் பொழுது, அதாவது உங்களுடைய தொழுகை ஒன்று மானக்கேடான விஷயங்களை விட்டும் கேவலமான விஷயங்களை விட்டும் அது தடுக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தன் இந்த சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், கேவலமான செயல்களிலிருந்தும் தடுக்கப்பட்ட அருவருப்பான செயலிருந்தும் அந்த தொழுகை உண்மை தடுக்கும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு மனிதன் தொழுதால் மற்ற தீமைகள் அங்கு வரக்கூடாது. அது வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, மற்ற நம்பிக்கை அடிப்படையாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, எந்த இறைவன் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் எதை தடுத்திருக்கிறார்களோ அது நடக்கக்கூடாது என்பது. அதற்காக தான் தொழு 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 ஏன் அல்லாஹ் சொல்றேன், ஒரு நாளைக்கு 5 வக்து தொழு தொழு. ஏன் ஒவ்வொரு நேரத்திலையும் மனிதன் கேப் விடும் பொழுது அந்த தவறுகளை அவன் ஈடுபட்டு விடுவான். இறை நம்பிக்கையிலே சில குறைகள் ஏற்பட்டுவிடும். அது வரக்கூடாது என்பதை கவனித்தான் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழு. முதல் கேள்வியே மறுமையில என்னதான், தொழுகைதான். அதுக்கடுத்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா மற்ற எல்லாம் நீ தப்பிச்சிடலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஆகையினால் தொழுகை என்பது இருக்கிற அது நம்ம வாழ்க்கையுடைய வளையமாக அது இருக்கின்றது, எல்லா தீமைகளையும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் அந்த சமுதாயம் கூட புரிஞ்சிருச்சு, ஒரு தொழுகை தான் தடுக்கின்றத. சரி, அதுக்கடுத்து அந்த சமுதாயத்தை பார்த்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சில கேள்விகளை கேட்கின்றார்கள். அதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ்.